ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான வந்து சுழியம் வந்து ரெடி ஆயிருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வந்து சுழியம் தான் செய்ய போறேன். சுழியம் இல்லை சுசியம் சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுசியம் தான் சொல்லுவோம். இப்போ வாங்க நம்ம சூப்பரான ரொம்பவே ஈஸியான சுழியம் தான் செய்ய போறேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே.
ஓகே,
குட்டீஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டியூஷன் தான் வந்து கிளம்பிட்டாங்க. என்ன அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் எங்களால் வந்து கொடுக்க முடியல. சரி ஓகே, அவங்களுக்கு பிடிச்ச வந்து சுழியம் தான் செய்ய போகிறேன். ஸோ அவங்களுக்கு இந்த சுழியம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து சுசியம் இல்லை சுழியம் ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லுவாங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்பை ஒரு 2 to ஒரு 3 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அதை குக்கரில் சேர்த்துக்கிட்டு அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் வந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இதை நல்லா நான் வந்து மசிச்சு வந்து எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. வச்சுக்கிட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா தேங்காய் துருவலை வதக்கின பிறகு வேக வச்ச கடலைப்பருப்பை நல்லா வந்து மசிச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு நீங்கள் வேக வைக்கும்போது தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு 2 கப்பு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா நம்மளுக்கு கெட்டியாகணும். இப்போ இது கூட நான் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுசியம் தான் சொல்லுவோம். ஸோ நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இப்போ நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ நான் வேறு ஒரு தட்டுக்கு நான் வந்து மாற்றிட்டு ஆற வச்சிடுறேன். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் 1.5 கப்பு நான் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். 1.5 கப்பு மைதா மாவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூட நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா ஒரு கெட்டியான பக்குவத்துக்கு நான் வந்து மாவாக வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் குடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தோசை மாவை விட கொஞ்சம் வந்து திக்காக வந்து கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டைகளை நான் வந்து டிப் பண்ணி எடுத்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உள்ளே உள்ள பூர்ணம் எல்லாமே நம்மளுக்கு குக் ஆகிருக்கு. ஸோ நம்மளுக்கு வெளியில் உள்ள மாவு மட்டும் வெந்தால் போதும். ஸோ டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும்.
நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் தான் நான் வந்து டிப் பண்ணி போட்டு எடுப்பேன். இட்லி மாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து இப்போதைக்கு இட்லி மாவு இல்லை. ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து மைதா மாவு தான் வந்து செய்வாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான வந்து சுசியம் வந்து ரெடி ஆயிருச்சு. யாருக்கெல்லாம் இந்த சுசியம் பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் ரெண்டு குட்டீஸ்களுக்கு பிடிச்ச வந்து சுசியம் வந்து செய்து கொடுத்தாச்சு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.